இருக்கு மேம்.
கேளுங்க, என்ன கேட்கணும்?
மேடம், தேசிய பொறுப்புல இருந்து ரிசைன் பண்ணிருக்கீங்க, என்ன ரீசன்?
மேடம், தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக இருந்து ராஜினாமா பண்ணிருக்கீங்க, என்ன காரணம் மேம்?
காரணம் ஒண்ணுதான். அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்கும்போது, ஒரு பொறுப்புல இருக்கும்போது கட்சி சார்பாக எதுவுமே முடியாது. நீங்களே பார்த்தீங்கன்னா கமலாலயத்துக்கு 1.5 வருஷம் கழிச்சு தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். 1.5 வருஷமாக அந்த பொசிஷன், அந்த பொறுப்பு ஏற்றதுக்கு அப்புறம் கமலாலயத்துக்கு வரவே இல்லை. போன வருஷம் பிப்ரவரி மாதத்துல அந்த பொசிஷன் கொடுக்கப்பட்டது. மார்ச்ல ஆஃபீஸ் அசியூம் பண்ணேன். அண்ட் அதுக்கப்புறம் நான் கமலாலயம் பக்கமே வரல, ஏன்னா வரக்கூடாது, அதுதான் எங்களுடைய பைலாஸ் வந்து. ஸோ 1.5 வருஷம் பார்த்தேன். நான் வந்து கட்சி சார்பாக உழைக்கணும், கட்சி சார்பாக வேலை செய்யணும், பாஜகவுடைய காரியகர்த்தாக நான் வந்து பணியாற்றணும்னு ஆசை இருந்தது.
ரெண்டுமே அப்படிதானா? அதான் சொல்கிறேன்.
ஒரு பொசிஷன் கொடுத்ததுக்கு பிரதமர் அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் நட்டாஜி அவர்களுக்கும் சந்தோஷ் அவர்களுக்கும், ஏன்னா அவங்க 4 பேர் பார்த்து தான் அந்த பொசிஷன் கொடுத்தாங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். ஆனால் என்னுடைய மனசு, என்னுடைய கவனம் ஃபுல்லாவே அரசியல் தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் இங்கே வந்து காரியகர்த்தாக, பாஜகவோட காரியகர்த்தாக வேலையை செஞ்சாதான், பணியாற்றதான் எனக்கு வந்து
மேம், அடுத்து இப்போ அரசியல் பயணம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, கட்சியில முக்கிய பொறுப்பு வழங்குவதற்காக ராஜினாமா பண்ணீங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கு.
எப்பவுமே ஒரு வேற பேசிட்டு நான் வாழ்க்கையில நடந்தது.
எத்தனை?
நான் வந்து கட்சிக்காக பணியாற்றும், அது மட்டும்தான். கட்சிக்காக என்னால வந்து எங்கேயுமே வந்து ஒரு டெலிவிஷன் டிபேட்ஸ்லயும் என்னால கலந்துக்க முடியல. ஒரு பேச்சு திறமை இருக்கு. நான் அப்படி இருந்தும் நேஷ்னலி ஒரு லோக்கலி வந்து எங்கேயுமே வந்து கட்சி சப்போர்ட் பண்ணிட்டு, பிரதமர் சப்போர்ட் பண்ணிட்டு என்னால வந்து அதில் ஈடுபட முடியல. ஸோ I think இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கேன். ஸோ இப்போ முழு மனசோட கட்சி சார்பாக எங்கெல்லாம் குரல் கொடுக்கணும், எந்தெந்த இடத்துக்கு போகணும், அது எல்லாமே கட்சி சார்பாக நான் இனிமேல் இறங்குவேன்.
ஓகே,
மேடம், ஏதாவது மினிஸ்ட்ரியில ஏதாவது வாய்ப்பு இருக்கா மேடம்?
என்னங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதான் சொன்னேன், ஒரு பேரம் பேசி கொடுத்தாரு, அதுதான். அப்படி என்னைக்குமே கிடையாது.
என்னண்ணே
கட்சி நம்பி, பிரதமர் நம்பி நம்ம இங்க வந்திருக்கோம். ஸோ பாஜக மாதிரி ஒரு மிகப்பெரிய கட்சி நம்ம வந்து அது கடந்த 10 ஆண்டுகளாக நம்ம பார்த்தீங்கன்னா பாரத தேசம் வந்து எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு. நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு உரையாற்றும் போது எவ்வளோ விஷயங்கள் அவர் பேசியிருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு நாடு முன்னேறணும், இன்னைக்கு நாளைக்கு நம்ம நாடு எப்படி இருக்க போகுதுங்கிறது முக்கியம் கிடையாது. 2047ல நம்ம நாடு வந்து எந்த அளவுக்கு ஒரு பிக்கெஸ்ட் டெமோக்ராட்டிக் கண்ட்ரி மட்டும் இல்லாம மோஸ்ட் பவர்ஃபுல் கண்ட்ரியாக இருக்கணும், அதுக்கான மாற்றங்கள் எப்படி கொண்டு வர முடியும், அதுக்கான பேச்சு இன்னைக்கு நம்ம பிரதமர் பேசுறது நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நம்ம நாடு முன்னேற்றம் அது மட்டும் தான். நான் முன்னேறி என்ன பண்ண போறேன்? நம்ம நாடு முன்னேறினாதான் நம்ம பசங்க அவங்களுடைய அடுத்த ஜெனரேஷன் முன்னேற முடியும். ஸோ அதுக்கான வேலைகள் இப்போ.
26 சட்டமன்ற தேர்தல் எதிர்நோக்கும் விதமாவே ராஜினாமா பண்ணீங்களா அப்படின்ற.
ஐயோ ஆரம்பிச்சிட்டீங்களா? ஐயோ ஆரம்பிச்சிட்டீங்களா? 26 அடுத்தது என்ன நடக்க போகுது எனக்கே தெரியல.
ஓகே,
ஸோ இன்னைக்கு தான் வந்திருக்கேன் கமலாலயத்துல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இந்த மாதிரி ஒரு சுதந்திர தினம் கொண்டாடுறதுக்காக 1.5 வருஷம் கழிச்சு நான் வந்து கமலாலயத்துக்கு வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் அந்த தேசிய கொடி ஏற்றும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா annamalai ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு தான் நான் இன்னைக்கு பார்த்தேன், அதுவும் கமலாலயத்துல. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாரும் சந்திக்கும் போது.
இப்போ.
மீண்டும்
நாள் கழிச்சு வரீங்க, ரிசைன் பண்ணிட்டு வரீங்க, அமைச்சர்கள் இடம் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கு ஏதாவது?
ஐயோ, எனக்கு சத்தியமா தெரியல. நான் ரிசைன் பண்ணியிருக்கேன். நீங்க ரிசைன் பண்ணுங்கன்னா யாருமே என்கிட்ட சொல்லல. ஆனா ரெசிக்னேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடியே நான் வந்து பேச ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா NCW அந்த பொசிஷன்ல இருக்கும்போது என்னால் வேலை செய்ய முடியல. ஸோ அதனால தான் நான் அப்போவே வந்து நட்டாஜி கிட்டேயும் சந்தோஷி கிட்டேயும் அமித்ஷா அவர்கள்கிட்டயும் நான் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன். நட்டாஜி சந்தோஷி நேராக பார்த்து நான் பேசினேன். அப்போவே சொன்னேன், கொஞ்சம் டைம் கொடுங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ போன வருஷம் போன மாதம் நான் போய் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டேன். சரி இப்போ கொடுங்கன்னா சொன்னாங்க. ஸோ நான் போன மாதம் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டேன். நேற்று தான் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு மாதம் கழிச்சு தான் அவங்களே ரெசிக்னேஷன் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க.
தேசிய தலைவர்கள் ஏதாவது அறிவுறுத்தல்கள் ஏதாவது கொடுக்கப்பட்டாங்களா மேடம்? நீங்க ராஜினாமா செய்ய போறேன்னு சொன்ன உடனே.
எது?
மேம், நீங்க இப்போ பொறுப்புல இருந்து ராஜினாமா செய்த போது தேசிய தலைவர்கள், பாஜகவோட தேசிய தலைவர்கள் ஏதாவது உங்கள்கிட்ட பேசினாங்களா?
இல்லையே, அவங்களுக்கு தெரியும் நான் ராஜினாமா பண்ண போறேன், நான் தெரியும். ஏன்னா ராஜினாமா கடிதம் கொடுக்கும் போது நான் சொல்லி தானே கொடுத்தேன். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் என்கிட்ட பேசணும்னா அவசியமே கிடையாது.
மேம், நீங்க ராஜினாமா செய்ததுக்கு பிறகு சமூக வலைத்தளங்கள்ல நீங்க கூட நேற்று ட்வீட் போட்டிருந்தீங்க, திமுகவினருக்கு வந்து ஏராளமானவங்க பேசுறாங்க, என்ன காரணம் மேடம்? இதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
பயம். ஒரு கட்சி சார்பாக பேச முடியாத அளவுக்கு நான் இவ்வளோ சொல்லியிருக்கேன். இப்போ கட்சி சார்பாக பேசும்போது எவ்வளோ பேசுவேன்? அந்த பயம் கொஞ்சம் நல்லது, அந்த பயம் இருக்கட்டும். என் பேர் பார்த்தாலே கொஞ்சம் நடுங்குறாங்கல்ல, அந்த பயம் நல்லது.
ஓகேங்க மேடம், நன்றிங்க மேடம்.
நான் சிம்பிளான விஷயம் சொல்றேன். மடியில கணம் இருந்தாதான் அந்த பயம் இருக்கும். மடியில எவ்வளவு கணம் இருக்கு அதை திமுக காரங்களுக்கு தெரியும். அந்த பயத்துலதான் பேசிட்டு இருக்காங்க. பேசட்டும், இதுக்கப்புறம் தான் விளையாட்டு ஆரம்பிக்கும்.
ஓகேங்க மேடம், thank you madam.